கிளம்பியாச்சுங்க. மணி 8 ஆயிடுச்சு பார்த்தீங்களா. மழை வர்ற மாதிரி இருக்குது ஃபுல்லாக கிளைமேட்டு இன்றைக்கி. ஆனால் ஹாஸ்பிட்டல் போய் ஆகணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை போயிட்டு நாங்கள் அங்கே பதிவு பண்ணலாம். அதுக்காக கிளம்பிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நேரமாக வந்துட்டாங்க. பிள்ளை வந்து ஓபி சீட்டு வாங்கிட்டு இருக்கா. கூட்டமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வாங்கிட்டு தான் அடுத்து எங்கே போய் காட்டணும் என்னன்னு தெரியல. அம்மா, இதுக்கு மேலே நீ வர்ற வரையும் நான் வெளில வெயிட் பண்ணுறேன், போயிட்டு வா.
ஓபி நேரமாக வந்தாச்சு இன்னைக்கு. 9 மணி தான் ஆகுது. டாக்டர் 10 மணிக்கு வருவாங்க.
வேடிக்கை பார்த்துட்டு ஆடி ஆடி வராங்க. எங்கே அவனை காணோம்? டேய், சாப்பிட போயிட்டுருக்காங்க.
இந்த
எப்படியும் டாக்டர் வந்து 9:45க்கு தான் வருவாங்களாம். 10 மணி ஆயிரும். அதுக்குள்ளே போயிட்டு சாப்பிட்டு வந்து உட்காந்துருக்கலான்ட்டு போயிட்டுருக்கோம் நடந்து. கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வராங்கங்க. காலை டிஃபன் முடிஞ்சுச்சு. அதுக்கே ரொம்ப வருத்தப்படுறாரு. என்ன இதோட 2 வாட்டி கடையிலே சாப்பிட்டோம், இந்த மாதிரி சாப்பிட்டா என்ன அவர் அது வருத்தப்படுறா. சாப்பிட்டு கிளம்பி போயிட்டு இருக்கோங்க. உள்ளே போயிட்டு இதுக்கு மேலே தான் டோக்கன்லாம் போட்டுட்டோம். டாக்டர் வந்தானே பார்க்கணும். அப்படியே ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்க. 2 வாட்டியுமே சிவா என்ன கேட்குறான்னா, அங்கே ஒரு போர்வை கொண்டு வந்து குப்பை தொட்டில் போட்டிருக்காங்க, பெட்ஷீட்டு. அப்பா அது நமக்கு தேவைப்படுமா எடுத்துகிட்டு போகலாமான்ட்டு இருங்க அதை காட்டுறேன். குப்பைத்தொட்டு பக்கத்தில் ஒரு போர்வை இருக்குது. அவனுக்கு வந்து கண்ணை உறுத்திட்டே இருக்கு. அதனால் எடுத்துகிட்டு போகலாமா எடுத்துகிட்டு போகலாமான்னு கேட்டுட்டு இருக்கான். உள்ளே வந்து உள்ளே போயிட்டாங்க. உள்ளே அமுச்சு விட்டேன். போய் எப்படியும் நோட்லாம் வச்சுட்டு உட்காந்துருப்பாளாட்டுக்கு. பார்த்துட்டு தான் வெளில வருவோம். எப்படியும் இன்றைக்கி 11 பன்னெண்டுக்கு மேலே தான் ஆகும்னு நினைக்கிறேன். குள்ளாயை கண்டுபிடிச்சிட்டாங்க. சொரக்காய் தான் வாங்கிட்டு இருக்கோம். என்னமோ அதிசயமாக ஒரு 10:15க்குலாம் வந்து வெளில வந்துட்டாங்க. செக்கப்லாம் முடிச்சுட்டு. அதான் சரி சொரக்காயிலன்னு சொல்லிட்டு இருந்தாலும் சுற்றிட்டு இருக்கானே, சொரக்காய் வாங்கிட்டு போகலான்ட்டு இங்கே வந்து நிற்கிறோம். பாலக்கரில் இருக்குது ஒரு இடத்துல. இப்போ மீன்லாம் நல்லா நிறைய மேயுதுங்க. அதான் நின்று வேடிக்கை பார்த்துருக்கோம். சிலேபி எல்லாம் இருக்குது. நார்மலாக சின்ன சின்ன மீனாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் போட்டு இப்போ வர வழியில் அந்த ரோட்டில் ஒரு இது இருந்ததா, சரி கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா அதான் அப்படியே இங்கே நின்றுட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். பாருங்க அடிச்சுக்குது, நிறைய நிற்கிது ஜிலேபி மீன்.
ஆனால் இது ஆழம் இல்லையா?
சரி ஆமாம், அப்புறம் போகலாமா என்ன? ஆ வாங்க கிளம்பலாம். போதும், இன்னும் போவோம். ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கு, அங்கேயும் நிற்கக்கூடாது. வா வீட்டுக்கு வந்துருக்கேங்க. வந்தோடனே உள்ள பாய்க்கெல்லாம் போட்டு உக்காந்தாங்க. வந்தோடனேங்க டீ போடுறாங்க. அப்பாவும் இங்கே தான் இருக்காரு.
நேத்தா சாயங்காலமா இப்போ
நேத்து காலையிலே வந்தாரு.
அவரே வந்துட்டாரா?
இல்ல இல்ல, அங்க கம்மி உங்க தாத்தா எடுத்து கொடுத்தா அப்படியே வாங்கிட்டு வந்தியா? ஊருக்கு கூட வர.
வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்த உடனே மேடம் வந்து நேந்திரம் சிப்ஸ் தூக்கி தின்ட்டு உட்காந்துருக்காங்க. மாத்திரை போட்டியா பாருங்க, இருமி மட்டும் காட்டுறா.
சாணி குடிச்சு
நைட்டு அவ்வளோ சொல்கிறேன் மாத்திரை போடு மாத்திரை போடுன்னு. இந்த அவில் மாத்திரை சொல்லுவாங்களா, அது போடு போடுன்றேன், கேட்கவே இல்லை. இப்போ டாக்டர் சொன்னோடனே மேடம் அந்த மாத்திரை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. சளி பிடிச்ச காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீ சொன்ன மாதிரி இந்த மோரிஸ் வாழைப்பழம் கொடுத்தோம் ஒரு நாள். அதுக்கப்புறம் ஒரு நாள் ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொல்லி ஜூஸ் கேட்டால அது கொடுத்தோம். இளநீ குடிச்சா. இதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கிளைமேட்டும் சரியில்லையா. நான் பாட்டி வந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இப்போ தான் 2 நாளாவே பார்க்கல பிள்ளைய. சரி நான் வரப்பா, வீட்டில் எங்கேயும் போயிடாதீங்க, அவங்க வந்துட்டு இருக்காங்க.
ஃபோன் அடித்தா எடுக்கவே இல்லை.
எப்போ இப்போ தான் போடுது.
உன் ஃபோனில் தான் அடித்தேன்.
நான் வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, கண்டங்கத்திரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. ஏம்மா எப்போ ரெடி பண்ணுறேன்?
வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்த உடனே மேடம் வந்து நேந்திரம் சிப்ஸ் தூக்கி தின்ட்டு உட்காந்துருக்காங்க. மாத்திரை போட்டியா பாருங்க, இருமி மட்டும் காட்டுறா.
சாணி கொடுத்து
நைட்டு அவ்வளோ சொல்கிறேன் மாத்திரை போடு மாத்திரை போடுன்னு, இந்த அவில் மாத்திரை சொல்லுவாங்களா அது போடு போடுன்றேன், கேட்கவே இல்லை. இப்போ டாக்டர் சொன்னோடனே மேடம் அந்த மாத்திரை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. சளி பிடிச்ச காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீ சொன்ன மாதிரி இந்த மோரிஸ் வாழைப்பழம் கொடுத்தோம் ஒரு நாள். அதுக்கப்புறம் ஒரு நாள் இவ ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொல்லி ஜூஸ் கேட்டால அது கொடுத்தோம். இளநீ குடிச்சா. இதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கிளைமேட்டும் சரியில்லையா. நான் பாட்டி வந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இப்போ தான் ரெண்டு நாளாவே பார்க்கல பிள்ளைய. சரி நான் வரப்பா, வீட்டில் எங்கேயும் போயிடாதீங்க, அவங்க வந்துட்டு இருக்காங்க.
ஃபோன் அடிச்சேன்.
பாருங்க, கண்டங்கத்திரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. ஏம்மா எப்போ ரெடி பண்ணுறேன்?
ரெடி பண்ண.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிள்ளை பழையபடியாக கிச்சனில் வந்து ஏதோ ஸ்பெஷலாக ரெடி பண்ணுறாங்க. இப்போ தான் புள்ள ஃபேஸ் கொஞ்சம் தெளிஞ்சுது.
தெரியலாம் இல்ல போ, நீதான் எல்லாம் ஒண்ணு.
தெரியல, பாட்டி வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்களா, அதுதான் இப்போ என்னை ஃபோன் அடித்து கூப்பிட்டுருக்காங்க வெங்காயம் தக்காளி உரிச்சு கொடுக்கறதுக்கு. அதானம்மா? அதான்.
அதெல்லாம் கேள்வி.
என்னம்மா பறி கொடுத்த மாதிரியே உட்காந்துருக்க, ஒரு பக்கம் அடுப்பில் குண்டா வச்சது வச்சபடி இருக்கு.
கடலக்காய் ஊற வச்சவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நைட்டு ஊற வச்சு கொடுத்தாங்க. இந்த பச்சை மணியில் வாங்கிட்டு வந்து அது பச்சை ஆடு சாப்பிட பிடிக்காது, ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி இருக்குன்னு தண்ணியில் போட்டு காலைல எடுத்துகிட்டு போகலான்ட்டு ஊற வச்சேன் நான் ஜிஹெச் போகும்போது. மேடம் மூட்டில் வச்சு வந்து இப்போ வந்து சாப்பிட்ருக்காங்க. அதாங்க நான் இது தெரிஞ்சு தான் காலையிலே வந்து டிஃபன் கடையிலே சாப்பிட்டேன். ஏன்னா எப்படியும் வீட்டுக்கு வந்தானா ரொம்ப லேட்டாகும், அவளும் சாப்பிட மாட்டான் நானும் சாப்பிட மாட்டேன். அது அப்புறம் எனக்கு வெயிட்டு குறைஞ்சிச்சு அது குறைஞ்சிச்சிம்பா. அதனால் காலையில இட்லி பூரி வாங்கி கொடுத்தேன். அதுக்கு வந்து ஃபீல் பண்ணுறாங்க ரொம்ப, ரெண்டு நாளாக வந்து சாப்பிட்றோமே கடையில் இப்படியே சாப்பிட்டா என்ன ஆகுறது அப்படின்னா. ஆசைப்படாமல் ஏதாவது சொல்லலாம்டி,
சாப்பிட்டுட்டு இருக்கப்ப ஏதாவது சொல்லணும்னா
ஏதாவது சொல்லணும். இதுக்கு மேலே ஏதாவது செய்வாங்க ரெடி பண்ணி அப்புறம் தான் சாப்பிட்ணும். எங்கள் பாட்டி உங்கள் பிள்ளைக்கு கூட மாட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா வந்து அங்கேயே இருக்கார், ஏதாவது வேலை இருக்குது போல்.
பூண்டு வாங்கினோங்க. எங்க ஊர்ல வந்து 2 கிலோ எவ்வளோம்மா?
120 ரூபான்னு விற்றுது, கிலோ 60 ரூபான்னு விற்றாங்க. பூண்டு நல்லா தான் இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. அதெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்தாங்களா எங்க பாட்டி.
ஆமாம்,
அப்புறம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்தது, அதையும் சுத்தம் பண்ணி கொடுத்து
நல்லா சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஊருக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக. அடுத்த வாரம் ஊருக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். எத்தனாம் தேதி உள்ள வந்து அட்மிட் ஆகி சொன்னாங்க? இங்கே வந்து சொன்னாங்களே இதுக்கு மேலே.
15ஆம் தேதி.
இதுக்கு மேலே வந்து நீங்கள் செக்கப்லாம் வர வேணாம், ஒரு வழியாக 15ஆம் தேதி வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்களாட்டுக்கு. ஆனால் நாங்கள் அங்கே போக போகிறதில்ல, ஏன்னா அப்படியே நம்ம தான் டெலிவரி அங்கே பார்க்க போகிறோம்ல. இந்த வாரம் போயிட்டு அதனால் இந்த செக்கப் மட்டும் போயிட்டு வரணும். இங்கே போய் நம்ம ஹாஸ்பிட்டல் போகணுமா?
எங்க
ஸ்கேன் இருக்குது, ஸ்கேன் லாஸ்ட்டு ஸ்கேன் இருக்குது. அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இந்த ரெண்டு வேலையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது அங்கே அம்பாரத்துக்கு போயிட்டு அங்கே பதிவு பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே ஒன்று ஒன்றா ஆர்டர் பண்ணிங்க. அதை விட பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பொருளெல்லாம் அங்கே எடுத்துகிட்டு போகிறது தான் பெரிய பிரச்சனை. இவளுக்கு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறதுக்கு அப்புறம் எதாவது எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லுவோம், அதெல்லாம் கொண்டு போய் அங்கே வைக்கணும். வச்சுட்டு அப்புறம் வீடெல்லாம் கொஞ்சம் அங்கே போய் அவள் க்ளீன் பண்ணுவாள். அவங்க அம்மாவுக்கு இவளுக்கும் அங்கே போனால் கொஞ்சம் வேலை இருக்கும். ஆனால் அங்கே கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. அது கொஞ்சம் தூரம் தான். ஆம்புலன்ஸ் ஃபோன் அடித்தா உடனே வந்துடும், வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க சேத்தப்புக்கு. முடிஞ்ச அளவுக்கு வண்டியிலே போயிடலாமா?
போடா அன்னைக்கு நேற்றுக்கு ஆச்சிட்டு போகக்கூடாது, நான் ஆச்சிட்டு போயிருக்கேன். என்ன வேலை?
கேள்வி டென்ஷன் ஆகுது, ஏன்னா வண்டியில் பிரசவமாக போறியா அப்படின்னு.
ஆமா. அது நான் ஒன்றும் சொல்லலைங்க, சளி ஓவரா இருக்குன்னா டானிக்கு அது இதுன்னு எழுதி கொடுத்துருக்குறாங்க நோட்டில். அதை வந்து தொடர்ந்து ஒரு 5 நாள் போடுங்க, அதுக்கப்புறம் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உடனே வந்து என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்க அப்படின்னு இருக்கோம். 15ஆம் தேதி இனிமே வர தேவையில்ல, 15ஆம் தேதி ஆட்டம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ஏன்னா அது 2 நாளில் தானே டெலிவரி பண்ணுவோம். 17 டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் போனால் அப்படியே அட்மிட் பண்ணிடுவாங்க எங்கேயும் பிடிச்சி. ஏன்னா இன்றைக்கே வந்து ஒரு அக்கா வந்தாங்க, அவங்களும் இன்றைக்கி அட்மிட் ஆக சொல்லிட்டாங்களா போல்.
டேட்டு அந்த டேட்டுக்கு வலி வரலன்னா தங்கி.
வலி வரலனாலும் அட்மிட் ஆக சொல்கிறாங்களாம்.
ஆமாம், என் கூட வர்றவங்க எல்லாருமே அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க.
ஆமாம், கேமரா லைட்டாக ஷேக் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
அது வேற பாவம், அவங்களுக்கு ஒரு பயமே இல்லை, ரிலாக்ஸாக தான் இருக்கிறாங்க. ஒரு வேளை என்னை போல உள்ளுக்குள்ள பயம் இருக்கலாம், வெளியில காமிச்சிக்காம இருக்கலாம்.
அப்படிலாம் இல்லடி அவங்க.
பயப்படவே கூடாது.
எங்க பாட்டி எங்க அக்கா பூ, இவங்க அக்கா பூ கொடுத்தாங்க. வர வழியில வந்துட்டாங்க.
ஆமாம், அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இங்கேயே சேர்த்துக்கப்பா, முடிஞ்சாலும் சாப்பாடுலாம் நான் செஞ்சு கொடுத்துறேன் எல்லாம் சொல்லிருக்காங்க. இருந்தாலும் நான் அங்கே போகிறேங்க, செட் ஆகாத, அங்கே போனால் தான் இவங்க அம்மா பார்த்துவாங்க, எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா, நானே பாத்துக்கிறேன், அதுவும் தெரிஞ்சவங்களும் இருக்காங்க, ஏதோ ரெக்கமெண்ட் பண்ணி விட்றேன்.
ரெக்கமெண்டா அப்படி இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கொஞ்சம் பார்த்துப்பாங்க. அப்பப்போ வந்து பார்க்குறது, ஏதாவது ஹெல்ப் பண்ணுற அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆமா, ஹெல்ப் பண்றது அந்த மாதிரி.
இருந்தாலும் அது செட் ஆகாதுங்க. நமக்கு என்னதான் ரெக்கமெண்டேஷன் எது இருந்தாலும் குள்ளாய்க்கு இந்த வாட்டி திருப்தி எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாட்ட போய் டெலிவரி பார்க்கணும். ஆயிரமே இருந்தாலும் அது மாதிரி வராதுன்னு யோசிக்கிறான்.
ம். ம்.
அதனால கிளம்பணும். எங்கள் அம்மாயுமே போனால் அவங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். நானும் அப்படியே அங்கே போனேன்னா ஏதாவது வீடியோ கீடியோ போட்டுட்டு அப்படியே போட்டிடலாம்ல.
போ போ.
அதனால் எங்கள் பாட்டி வராங்க, வரேன்னு இருக்காங்க. வரியா கேவினி
வருவேன்.
ம்.
டெலிவரிக்கு?
ஆ, வரேன்னு சொல்லியிருக்காங்க.
குழந்தை பிறந்தோடனே ஃபோன் அடிச்சோன்னே எங்கள் பாட்டி வந்து அங்கே வரேன் நீ போ அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமா.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
ஆமா.
இப்போ என்ன குழம்புக்கு எதுன்னு முடிவு எடுக்கல, என்ன குழம்பு எடுக்க வைக்க போகிறப்ப எனக்கு சத்தியமாக எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ ஏதாவது முடிச்சுக்கிறேங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.
ஆனால் போன உடனே நேரமாக வந்துட்டோங்க இன்னைக்கெல்லாம். அவ்வளோவா அலைச்சல் கிடையாது. ஏன்னா நான்
இல்லைங்களா, நான் வீடியோ முடிக்க போகிறேன்னா அதுக்கப்புறம் தான் இவ அப்படியே ஒன்று ஒன்றா கதை சொல்லுவாள், யோசிச்சு யோசிச்சு சொல்லுவாள்.
இல்லை, நாங்கள் ஆல்ரெடி வந்து அன்னைக்கே எடுத்துட்டோம்ல டெஸ்ட்டு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் நேரமாக வந்துட்டோம் வீட்டுக்கு.
ஆமாம்,
அதனால அவ்வளோவா அலைச்சல் கிடையாது எங்களுக்கு.
அலைச்சலும் கிடையாது. அதனால தான் இன்றைக்கி வீடியோவே நாங்கள் எடுக்கல அவ்வளோன்னா.
அதுவும் இல்லாமல் அன்னைக்கு வந்த டாக்டர் வேற, இன்னைக்கு வந்த டாக்டர் வேற.
அவங்க ஷிஃப்ட் மாறி மாறி தான் வருவாங்க. அப்புறம் டாக்டர் ஒரே டாக்டர் தான் வருவாங்கல்ல, ஷிஃப்ட் ஷிஃப்ட்டாக மாறி தான் வருவாங்க.
அதான் அதான்.
இதுக்கு மேலே என்ன பண்ணணும், ஏதோ முக்கியமான விஷயமா இருந்தால் கண்டிப்பாக பிளாக்ல அப்படியே அப்லோட் பண்ணுறாங்க. பாய்ங்க.